அம்மா துவையல் அரைக்கிறீங்களா?
ஆமாய்யா.
நான் மதிய சாப்பாட்டுக்கா?
ம் ம்
ம்.
பாட்டி நான் கொஞ்சம் அரைச்சி தரேன் பாட்டி.
ஆ வேற என்னங்க முட்டை?
ஹலோ,
ஆ ஆ சரி தாத்தா.
நம்ம வீட்டில் அம்மிக்கல் இல்லை என்னம்மா, அதனால் உங்கள் பக்கத்து வீட்டில் போய் அரைச்சிட்டு வரீங்களா?
இல்லைப்போ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
துவையலும் எப் எல்லா நேரங்களும் அரைச்சிக்கிடுவீங்களா?
அரைச்சிக்கிறோம், அப்பப்போ அரைச்சிக்கிறது.
ஆ
சாப்பாடு இருக்கியா?
கோயில் கணக்காக எடுத்துக்கணும்.
நீ எப்படி சாப்பிடுமா?
தோசை கீசை வாங்கி தின்னுக்கிறது. இப்படி இல்லாத வேறான்.
ஆ துவையல் அரைச்சி சாப்பிட்டுக்கிடுவீங்க.
ஆமாம்.
ஆமாம்,
ஆ.
இந்த தொழில் சில நேரத்தில் பச்சை மிளகா கடிச்சிட்டு கூட கஞ்சியை பனைஞ்சு குடிச்சிடுவோம்.
கஞ்சியில் பிணைஞ்சு குடிச்சுக்கிறோம்.
தேங்காய் பொரியடலை மட்டும் வைக்கிறீங்களாம்மா? வேறு என்ன துவையெல்லாம் பண்ணுவீங்க?
ஆமாம், வெள்ளைப்புடு, அந்த இது பச்சை மிளகா,
பச்சை மிளகா, கருவேப்பிலை.
ம்
கருவேப்பிலை, புளி ஒரு கொட்டை வச்சேன் கொஞ்சம் கணம், அவ்வளோதான்.
ம்
ஏன்டா சளிச்சு போக இல்லை உங்களுக்கு துவையல்,
ம்
அதுக்காக.
அதுக்காக வைக்கிறது. வெறும் பொரிகளையும் வத்தலையும் சேர்த்தா சிவப்பாக இருக்கும். இது பச்சை மிளகுனால வெள்ளையாக தெரியும்.
ம்.
ஆமாம்.
இங்கேருந்து டேசாரம் போகணும் அரிசிக்கு, ரேஷன் அரிசிக்கு.
முனியம்மா பாட்டி வீட்டில் இன்னைக்கு துவையல் துவையல் சாப்பாடு. துவையல் ரொம்ப நல்லா இருக்குமா?
ம்
நல்லா இருக்கு. புளியெல்லாம் நல்லா போதுமான அளவு வச்சுருக்கீங்க.
ஆ.
நல்லா உரப்பு சுள்ளுன்னு இருக்கே.
மூணு பச்சை மிளகா இருக்காங்க.
வீடுகளில் சின்ன வயசில் குழம்புலாம் இல்லாத காலகட்டத்தில் இது போல் துவையல் மட்டுமே அரைச்சி கஞ்சி சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி வெறுமனே சுடுசோத்துக்கும் துவையலை வந்து பிசைஞ்சு சாப்பிட்ற ஒரு பழக்கம் நிறைய ஊர்களில் இரு இருக்கும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் இப்படியான ஒரு அனுபவம் இருக்கும். அப்படி சுடுசோத்துக்கு துவையல் பிசைஞ்சு சாப்பிட்ட அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே. இப்போ தான் டீ சாப்பிட்டு வந்தேன்.
ஆமாம்.
ம்
கஜன் பிரதர், பாட்டியோட துவையல் எப்படி இருக்கு?
அண்ணா வணக்கண்ணே. அருமையாக இருக்குண்ணே, சூப்பராக இருக்குது, நல்ல காம்பினேஷன்ண்ணே.
நல்லா இருக்குல்ல? ஆ
நான் உண்மையிலே வெறும் சுடுச்சோத்துக்கு துவையல் இப்போ தான் வச்சு முத முதல் சாப்பிடுது. அதாவது வெறும் துவையல் மட்டும் வச்சு சாப்பிடுதேன்.
ஆ ம் இப்போ காலையிலே இப்படி ஒரு ரொம்ப செலவில்லாத ஒரு ருசியான சாப்பாடு.
கஞ்சிக்கு சாப்பிட்ருக்கேன், சுடுச்சோத்துக்கு இப்போ தான் சாப்பிடுவேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக
ஆ, நிறைய நபர்களுக்கு வசதியானவங்களுக்கு கிடைக்காது.
கண்டிப்பாக கிடைக்காது. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும் எல்லாருமே. நல்லா இருக்குது.
ஆ ம் ஆமாம், பாட்டி இந்த வயசுலையும் அம்மியில் அரைக்கிறாங்க.
சுடுச்சோத்துக்கு துவையல் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. அதுவும் அம்மியில் அரைச்சது இல்லை, சொல்ல வேணும். கண்டிப்பாக.
அமிதையா இல்லை,
ம்
சரி, எடுத்து வச்சுக்கோங்க.
இருக்கட்டும் பாட்டி, போதும். உரப்பு சுள்ளுன்னு இருக்குல்ல, கொஞ்சம் போட்டாலும் கரெக்டாக தான் இருக்குது.
ரொம்ப நான் உரப்பு சாப்பிட மாட்டேன்.
காலையில் நல்ல ஒரு உணவு, வயிற்றுக்கு நல்ல இது.
ஆ ம்
பாட்டியை பார்த்து நல்ல ஒரு திருப்தியான ஒரு உணவாக இருக்குது.
ஆ அம்மா பாட்டிம்மா, இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் யாருமே வீட்டில் வேலை ப செய்ய மாட்றாங்க, பொம்பளை பிள்ளையெல்லாம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் இந்த வயசுலையும் அம்மியில் அரைச்சி
இது அங்கே வச்சு துணி வச்சு மூடி வைங்க.
அங்கே அங்கே கேட்குற
வீட்டில் இவ்வளோ வேலை பார்க்குறீங்க, அம்மியில் அரைக்கிறீங்க.
ஆமாம். ஆ
ஆனால் இப்போ உள்ள சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு வீட்டு வேலையே செய்ய மாட்றாங்கம்மா.
ஆ செய்ய மாட்டாளுங்கய்யா.
ஆ
ஆ, இது நீங்கள் பேசுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, என்னமோ நினைப்பாக வாங்குவாண்டு.
தண்ணி எடுக்க முடியுது.
ஆ இப்போ நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உங்களோட வீடுகளெல்லாம் நிறைய வேலையெல்லாம் செஞ்சுருப்பீங்கல்ல?
ஆ கருமாயப்பட்டு வளர்ந்தோம் ஐயா. எட்டு பேர் நாங்கள் ஒன்றா பிறந்த எல்லா பேருமே எனக்கு இளமை தான். நான் தான் போவேன் வே- வேலைக்கு. இப்படி இருக்கும் ஒரு ஒரு கட்டை. அந்த சாயல்குடின்னு சொன்னீங்கல்ல, அந்த மாரி ஊர்லாம் பார்த்தீங்களா, ஒட்டையில பற்றியெல்லாம் எப்படி இருக்குண்டு.
ஆமாம் ஆமாம், உடம்ப உடமரமாக இருக்கும்.
நாலு பேர் அஞ்சு பேர் தான் தூக்கி விடுவாங்க, கொண்டு போய் கடற்கரையில் வண்டி போடணும்.
முள் வெட்ட போவீங்களா?
முள் வெட்டையெல்லாம் கடை கட்டை சுமக்க போவோம்.
ச கட்டை சுமக்கணும்.
ஆமாம், பார்த்தா பார்த்தா.
அப்போ அந்த வேலையும் பார்த்துருக்கீங்க. வீட்டில் வீட்டில் எல்லா வேலையும் சொன்ன வேலையெல்லாம் செய் தட்டாமல் செஞ்சுருப்பீங்கள?
ஆமாம் ஆமாம். தண்ணி எடுத்து கொடுக்கணும் எங்கள் அம்மாவுக்கு.
ஆ சமையல் வேலையும் சின்ன வயசுலேயே பழகிட்டீங்க.
அதுக்கும் என்னை மாதிரி தான் குறுக்கு. ஆமாம் ஆமாம்.
ஆ
இன்னைக்கு வந்தது.
நான் தான் வெளியே இருக்கேன்.
நீங்கள் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா?
ஆமாம், எங்களுக்கே சந்தோஷம் தான்.
சந்தோஷம் தானே?
ஆமாம், சரி சரி.
இன்னொரு நாள் நான் வர்றேன் நான். ஆ சரி, மோர் சாப்பிடுங்க.
ம் சரியா.
என்ன எழுதிக்கல டிப்ளமோவா?